Three, two, one.
Thiruppavai Sri Andal பாசுரம் முப்பது. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரஞ்சி அங்கப் பறை கொண்ட வாற்றை அணி புதுவை பைங்கமலத் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைந்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோ எம்பாவாய். பொருள்: அலைகள் நிறைந்த பாற்கடலை கடந்த மாதவனும் கேசி என்ற அரக்கனை கொன்ற கேசனு கேசவனுமான கண்ணனை சந்திரனை போன்ற அழகு முகம் கொண்ட அணிகலன் அணிந்த பெண்கள் சிரமப்பட்டு தரிசித்து பாவை விரத பலன் பெற்ற விபரத்தை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற முகத்தையுடைய பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் இனிய தமிழில் முப்பது பாசுரங்களை பாடி பாமாலை தொடுத்திருக்கிறாள். இந்த திருப்பாவை பாசுரத்தை படிப்பவர்கள் கேட்பவர்கள் அனைவரும் உயர்ந்த தோள்களை உடையவனுமா உடையவனும் அழகிய கண்களை கொண்ட திருமுகத்தை உடையவனும் செல்வத்துக்கு அதிபதியுமான திருமாலின் ஆசியுடன் எங்கு சென்றாலும் செல்வ செழிப்பு பெற்று இன்புடன் இன்பமுடன் வாழ்வார்கள் என்பது ஐதீகம். இன்றுடன் திருப்பாவை ஸ்ரீ ஆண்டாள் பாடிய முப்பது பாடல்களும் நிறைவு பெற்றது. அன்புடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.